நடிகர் சூர்யாவின் 45வது படத்தை இயக்கி வருகிறார் rj balaji. Suriya நடிப்பில் கடந்த ஆண்டில் வெளியான கங்குவா படம் அவருக்கு சொதப்பலாக அமைந்தது. கடந்த சில படங்கள் அவருக்கு சிறப்பாக அமையாத நிலையில் கங்குவா படத்தை தொடர்ந்து கார்த்திக் சுப்ராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ படத்தில் நடித்து முடித்துள்ளார் சூர்யா. இந்த படம் விரைவில் ரிலீஸாக உள்ள நிலையில் படத்தின் ப்ரமோஷன் விரைவில் படக்குழுவினர் துவங்க இருப்பதாக கூறப்படுகிறது. ரொமான்டிக் மற்றும் ஆக்ஷன் ஜானரில் உருவாகியுள்ள இந்த படத்தில் சூர்யாவிற்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே நடித்துள்ளார். இந்நிலையில் அடுத்ததாக அவர் தற்போது rj balaji இயக்கத்தில் suriya 45 படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தின் ஷூட்டிங் பொள்ளாச்சி உள்ளிட்ட பல இடங்களில் நடந்து வருகிறது. இந்நிலையில் இந்த படத்தில் சிறிய கேரக்டரில் நடித்துள்ள காமெடி நடிகர் கோதண்டம் இயக்குனர் rj balaji குறித்து பேசியுள்ளார். நடிகர் rj balaji மிகவும் பெர்ஃபெக்டாக ஒவ்வொரு காட்சியையும் suriya 45 படத்திற்காக எடுத்து வருவதாகவும், நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட காட்சி ஒன்றில் 1000 துணை நடிகர்களை அவர் கேட்ட நிலையில் 400 பேர் மட்டுமே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்ததால் அவர் ஷூட்டிங்கை கேன்சல் செய்துவிட்டு சென்று விட்டதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு சேர் உடைந்தால் கூட அதே போன்ற சேர் கிடைக்கும் வரை அந்த காட்சியை rj balaji எடுக்காமல் இருப்பது குறித்தும் நடிகர் சுட்டிக்காட்டியுள்ளார். தன்னுடைய படங்களில் திரைக்கதையை சிறப்பாக அமைத்து வெற்றி கண்டு வருபவர் rj balaji. இந்நிலையில் அவர் ஷூட்டிங்கிலும் அதிக பெர்ஃபெக்ஷனை காட்டி படத்தை எடுத்து வருவது குறித்து நடிகர் கோதண்டம் தெரிவித்துள்ள கருத்துக்கள் suriya 45 படத்திற்கான எதிர்பார்ப்பை மேலும் அதிகரித்துள்ளது. இந்த படத்தில் ஆர்ஜே பாலாஜியும் லீட் கேரக்டரில் நடித்து வரும் நிலையில் அவர் சூர்யாவுக்கு எதிரான கேரக்டரில் நடித்துள்ளதாக கூறப்படுகிறது. முன்னதாக இந்த படத்திற்கு ஏ.ஆர். ரஹ்மான் இசையமைப்பதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது அவருக்கு பதிலாக ஷாய் அபயங்கர் இசையமைத்து வருகிறார். ட்ரீம் வாரியர்ஸ் நிறுவன தயாரிப்பாக உருவாகி வரும் இந்த படம் இந்த ஆண்டுக்குள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.